நேத்து வந்து இரவு வந்து நான் 1/2 மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணிட்டு, நான் வந்து வெளியில டூ வீலர் எடுத்துட்டு ஒரு 10 கிலோமீட்டர் போனேன். நேத்து மார்கழி மாதம் நல்லா பனி. ரொம்ப சுகமாக இருந்துச்சு. எப்படி இந்த வெயில் காலத்தில் வந்து நீங்கள் பயங்கர வெயில் அடிக்குது, அப்போ போய் ஏசி ரூமுக்குள்ளே நுழைஞ்சா எப்படி இருக்கும்? அதை விட சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா என்னடா அப்போ நம்ம இவ்வளோ மிஸ் பண்ணிட்டோமா வாழ்க்கையை, அதாவது மார்கழி மாதத்தில் கிடைக்கிற இன்பத்தை மிஸ் பண்ணிட்டோமா, இழந்துட்டோமா, அந்த மனிதர்களே இழந்துட்டாங்களா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, எதுக்கு மார்கழி மாதம்னா நடுங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்களே அப்படின்னு நினச்சி ஒரு வீடியோ கூட போட்டேன். நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் மார்கழி மாதம் இரவை நீங்கள் கொண்டாடணும், நல்ல உடல் உழைப்பு அரை மணி நேரம் ஒரு உடற்பயிற்சி பண்ணிவிட்டு உடல் உழைப்பில் ஈடுபட்டுட்டு விளையாண்டுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மார்கழி மாதம் இந்த இரவு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிவிட்டு ஒரு வீடியோ போட்டேன். இன்றைக்கி அதே மாதிரி நான் வந்து வெளியில் போகிறேன், என்னால் போக முடியல, பிடிக்கல. அதே மாதிரி உடற்பயிற்சி பண்ணிட்டு தான் நான் போகிறேன். உடற்பயிற்சி பண்ணிட்டு வெளியில் போனால் எனக்கு பிடிக்கல. அந்த மார்கழி மாதம் குளிர் ரொம்ப ஒரு எரிச்சலாக இருக்குது, இடைஞ்சலாக இருக்குது. வீட்டுக்கு போயிடணும், வெளியில் போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஒரு 2 கிலோமீட்டர் கூட என்னால் போகல. அப்போ நேற்றுக்கு மட்டும் ஏன் அது சுகமாக இருந்துச்சு, இன்றைக்கி ஏன் அது சுகமாக இல்லை அப்படின்னா, நேற்றைக்கு நான் உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தேன். அதில் அரிசி உணவுகளை நான் சாப்பிடல, கோதுமை உணவுகளை நான் சாப்பிடல, கேழ்வரகு உணவுகளை சாப்பிடல, மைதா உணவுகளை சாப்பிடல. நேற்று நான் என்ன உணவு சாப்பிட்டேன்? மீன், முட்டை, அப்புறம் வந்து இந்த மாதிரி காய்கறிகள், அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சாமை, திணை, குதிரைவாலி, இது போன்ற உணவுகளை தவிர்த்து விட்டு, மைதா இதையெல்லாம் தவிர்த்து விட்டு, முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம், மீன், இந்த மாதிரி உணவுகளை தான், காய்கறி, பழங்கள், இந்த மாதிரி உணவை தான் நான் சாப்பிட்டேன். அதுதான் என்ன பண்ணுது, இந்த இயற்கையை நேசிக்க வைக்குது. நல்ல உடல் உழைப்போடு போயிட்டு நீங்கள் வந்து வெளியில் போனால் அந்த மார்கழி மாதம் இரவு சில்லுன்னு இருக்குது, சுகமாக இருக்குது. வெயில் காலத்தில் நீங்கள் போய் ஒரு ஏசி ரூமுக்கு போனால் எப்படி இருக்கும்? நல்ல வெயில் அடிக்குது, கொளுத்துற வெயில் அடிக்குது. அந்த கொளுத்துற வெயில் அடிக்கும்போது ஒரு ஏசி ரூமுக்குள்ளே போனால் உங்களுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்கும், சுகமாக இருக்கும். அதை விட சுகமாக இருந்துச்சு நேற்று. அதனால தான் நேற்று ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டு அடடா இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி நான் உணவு கட்டுப்பாடை நான் மீறிட்டேன். மீறி நான் இன்றைக்கி மத்தியானம் சோறு சாப்பிட்டேன். அதுபோல் வீட்டுக்கு வந்த பிறகு நான் சோறு சாப்பிட்டேன். சோறு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நான் அதை விட அதிகமான உடற்பயிற்சி செஞ்சுருக்கேன். இப்போ காலையில் வந்து ஒரு 2-3 மணி 1 மணி நேரம் வந்து ரன்னிங் போயிட்டு வந்தேன். அப்புறம் உடற்பயிற்சி பண்ணேன். இப்போ இரவு வந்து நேற்றைய உடற்பயிற்சியோட இன்னும் அதிகமாகவே பண்ணேன். ஆனால் சோறு சாப்பிட்டனால என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு இந்த குளிரை தாங்க பிடிக்கல, குளிர் வெறுப்பாக இருக்குது, தாங்க முடியலை. அதனால தான் 2 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப வந்துட்டேன். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன உண்மை தெரியுது? மனிதர்கள் ஏன் வந்து இந்த மாதிரி காங்கிரீட் வீடுகளை இருக்கிற அவங்களுக்கு உலகம்னு எதுவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இதுவாக தான் இருக்குது, வீடாக தான் இருக்குது. வெளி உலகம் பிடிக்கல, இந்த வெயிலையும் பிடிக்கல, குளிரையும் பிடிக்கல, மழையையும் பிடிக்கல.
அவங்களுக்கு இந்த இயற்கையே புடிக்கல. அதான் பாருங்க, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகள சாப்பிட்டு, சாப்பிட்டு, சாப்பிட்டு ஒரு கட்டத்தில சுகர் வந்துருது, ஆஸ்துமா வந்துருது. அந்த சின்ன வயசுல அவங்களுக்கு எப்படி குளிர் தாங்க முடியலையோ, அதுதான் பெருசாகுது. 40 வயசு வரைக்கும் சாப்பிட்டு, சாப்பிட்டு, சாப்பிட்டு கடைசியில அவங்களுக்கு என்ன ஆயிடுது? இந்த மாரி இந்த குளிர தாங்க முடியாத ஒரு நிலைமை வந்துருது. குளிர தாங்க முடியாத நிலைமை ஒரு நோயா மாறி, அதுக்கப்புறம் அவங்கள பச்சை தண்ணிய குடிக்க முடியல, பச்சை தண்ணியில குளிக்க முடியல, மழையில நனைய முடியல, மழையில நனைய முடியல, வெயில்னாலும் பிடிக்க மாட்டேங்குது, வெயிலுனா தலை வலிக்குது, குளிர்னா முடியல அப்படிங்கிற பிரச்சனை அவங்களுக்கு வந்துருது. பார்த்தீங்களா? அப்ப இயற்கையை அனுபவிக்க முடியல. நாம இன்னைக்கு கட்டி வச்சிருக்கிற காங்கிரீட் கட்டடம் வந்து இயற்கையை அனுபவிக்க முடியாதனால தான் நாம இப்படி இந்த காங்கிரீட் கட்டடத்த பில்டப் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குள்ள ஒரு உலகத்த தேடிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்குள்ள ஒரு உலகத்த தேடிக்கிட்டு இருக்கிறோம். சும்மா வந்து நம்ம வந்து வீடு நம்ம தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு அப்படி கிடையாது. இதுக்கான காரணமே என்னன்னா, நீங்க சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை தான். இந்த கோதுமை, சாமை, திணை, குதிரைவாலி, கருப்பு கவுனி இந்த மாதிரியான உணவுகள முழு நேரமும் இது ஒரு போதை உணவு. அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஒரு போதை உணவு. இத சாப்பிட்றனால தான் நமக்கு நோயும் வருது. இயற்கையை எதிர்கொள்ள முடியல. நோய் வருவதற்கு முன்பே ஆரோக்கியமா இருந்தா கூட, நீ இன்னைக்கு நீ சோறு சாப்பிட்டா அல்லது கோதுமை இந்த மாதிரி கேழ்வரகு எதையாவது ஒண்ணு சாப்பிட்டா, உன்னால இந்த குளிர தாங்க முடியாது, வெயில தாங்க முடியாது, மழையில நனைய பிடிக்காது, இயற்கையே உனக்கு பிடிக்காதுப்பா. ஓடி ஒளிஞ்சுப்ப. வேண்டாம் குளிருது, வீட்டுக்குள்ள முடங்கிப்ப. அதுபோல மழைனாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிப்ப. அது காரணம் இந்த உணவு தான். அந்த உணவை மட்டும் தவிர்த்து விட்டு, நான் சொல்றேன், நீங்க இப்போ மார்கழி மாசம் தானே, இப்போ வந்து அல்லது மார்கழி மாசமோ, அல்லது ஏதோ ஒரு குளிர், நீங்க கொடைக்கானலுக்கே போங்க. கொடைக்கானலை என்ஜாய் பண்ணணுமா? அங்க போயிட்டு கேழ்வரகு, கோதுமை, அரிசி எதை சாப்பிடாதீங்க. அது மாதிரி கருப்பு கவுனி இந்த மாதிரி அரிசி ஐட்டங்களே சாப்பிடாதீங்க. மைதா ஐட்டங்களே சாப்பிடாதீங்க. பேக்கரி உணவுகளே சாப்பிடாதீங்க. நான் சொல்ற உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. சும்மா வந்து ஒரு கொடைக்கானலை என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. ஊட்டியை என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. எனக்கு அற்புதமான வழி கிடைச்சிருச்சு. எனக்கு நான் கொடைக்கானல் போகணும்னு ஆசைப்படுறேன். அங்க போயிட்டு நல்லா உடற்பயிற்சி பண்ணிட்டு, நான் எந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதை தவிர்த்துட்டு, மைதாவை தவிர்த்துட்டு, பேக்கரி உணவுகளெல்லாம் தவிர்த்துட்டு, வெள்ளைச்சீனியை தவிர்த்துட்டு என்ன சாப்பிட போகிறேன்? மீன், முட்டை, மாமிசம், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலைதழைகள், தேன். இந்த உணவுகளை மட்டுமே நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அங்கே போய் உடற்பயிற்சி பண்ணிட்டு அந்த ஊட்டியோட குளிர் எப்படி இருக்கும் அதை என்ஜாய் பண்ண போகிறேன். சுகமாக இருக்கும். சும்மா நம்ம இவ்வளோ நம்மெல்லாம் முடங்கி இன்னைக்கு இயற்கையை பார்த்து பயந்து போய் தாங்க இப்படி ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். இப்போ ஒரு டூர் போனால் எங்கே போகிறோம்? அங்கே மலைகளுக்கும் அங்கே அருவிகளுக்கும் தான் போகிறோம், காடுகளுக்கும் தான் போகிறோம். போயிட்டு ஓடி வந்துடுறோம் 2 நாளில். முடியலை, ஏதோ பழைய ஞாபகம், ஆதிகால ஞாபகம் போலுக்கு. அப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிறோம். அப்போது நீ வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தவிர்த்துட்டு மாமிசம், மீன், முட்டை, காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குன்னு நீ சாப்பிட்டேன்னு வையேன், அடிமைப்படுத்தாத உணவுகளை நீ சாப்பிட்டால் என்ன நடக்கும்னு தெரியுமா? உடற்பயிற்சி பண்ணிட்டு, நல்ல உடற்பயிற்சி பண்ணிட்டு, நீ ஒரு ஊட்டியோ, கொடைக்கானலோ, காஷ்மீரோ போ. சும்மா என்ஜாய் பண்ணுவ. அப்படிலாம் இல்லாமல் நீ காஷ்மீர் போகலைன்னா, போனேன்னு வச்சுக்க, நீ நல்லா சோறு சாப்பிட்டுட்டு, ரொட்டியை சாப்பிட்டுட்டு, டீ வெள்ளை சீனி கலந்த டீயை குடிச்சிட்டு நீ காஷ்மீர் போ, உனக்கு அந்த குளிரை தாங்க முடியாது. ஏதோ ஒரு அதிசயமாக இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க. ஆமாம், அதிசயமாக தான் இருக்குது. ஆனால் முடியலப்பா, என்னால் முடியலை அப்படின்னு கிடுகிடுன்னு நடுங்குவ. ஏதாவது டீயை குடி, அதை குடி, என்ன தான் குடித்தாலும் அந்த குளிரை உன்னால் சமாளிக்க முடியாது. பயந்து போய் ஓடி வந்துடுவோம். வேண்டாண்டா சாமி, ஐயோ ஊட்டியில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கலாம், ரொம்ப நாள் இருக்க முடியாது, என்னடா கிளைமேட் அது அப்படின்னு சொல்லி வந்துடுவ நீ. ஆனால் நான் சொல்கிற உணவு கட்டுப்பாடை நீ கடைபிடிச்சிட்டு நீ ஊட்டியோ கொடைக்கானலோ போ, நல்லா உடற்பயிற்சி பண்ணு, கால்பந்தாட்டு ஒரு விளையாடு, விளையாடிட்டு அங்கே போனோன்னு வச்சுக்க, சும்மா சில்லுன்னு அப்படி ஏதோ வெயில் காலத்தில் போய் ஏசி ரூமில் போனால் எப்படி இருக்கும், நல்லா வெயிலில் அலைஞ்சிட்டு ஏசி ரூம்குள்ளே போனால் எப்படி இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவல, அது போல் இருக்கும். இது ஒரு அற்புதமான ரகசியம். மனிதர்கள் இன்னைக்கு கட்டடங்கள்லாம் கட்டிக்கிட்டு குளிரை பார்த்து பயப்படுறதுக்கு காரணம், இயற்கையினாலே வெறுப்பாக இருக்கிற காரணம் என்னது? இயற்கையினாலே நமக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, கடைசியில் பச்சை தண்ணியை குடிக்க முடியல, நோய் வந்து குடிக்க முடியல, வெயிலுன்னா போக முடியல, மழைன்னா நனைய முடியல, குளிர்னா ஒளிஞ்சிக்கிறோம், சொட்டரெல்லாம் போட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, இந்த மாதிரி தானி, கருப்பு கவுனி, குதிரைவாலி, இந்த உணவுகளை நீ முழு நேர உணவாக சாப்பிட்றது தான். அதுக்காக இதை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லல. மாசத்துல 1, 2, 3 நாள் தான் சாப்பிடணும். இது ஒரு போதை உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற போதை உணவு. இதை சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு அடிமையாயிடுவீங்க. இதை விட அந்த உலகத்தில் வேறு எதுவுமே இன்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இதுதான் இன்பம் அப்படின்னு. அப்போ மனிதர்களே உங்களுக்கு இன்பமாக தெரிய மாட்டாங்க. மனைவி கூட, கணவன் கூட இன்பமாக தெரியும், குழந்தைகள் கூட இன்பமாக தெரிய மாட்டாங்க, நண்பர்கள் கூட இன்பமாக தெரிய மாட்டாங்க, உறவுமுறைகள் எதுவுமே நமக்கு இன்பமாக தெரியாது. இது ஒன்று தான் இன்பங்கிற மாதிரி ஆகிடும். வேறு எல்லாமே உங்களுக்கு துன்பத்தை தரும். அந்த சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பிரியாணி, இது மட்டும்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு இன்பம் தருமே தவிர, அதை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இன்பத்தை தராது, மாறாக துன்பத்தை தான் தரும் அப்படிங்கிற மாதிரி. அதான் அடிமைத்தனம்ன்றது. சோறு சாப்பிட்டீங்கன்னா. அப்போ அடிமைப்படுத்தாத உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். அடிமைப்படுத்தாத உணவுனா என்னது? இப்போ சோறு உங்களால் சாப்பிட நீங்கள் சோறு இது வரைக்கும் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. சோறு சாப்பிடாம உங்களால் இருக்க முடியுமா? நாளைக்கு முடியாதுல்ல. அதுதான். ஆனால் மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியும், முட்டை சாப்பிடாம இருக்க முடியும். நாளைக்கு உனக்கு மாமிசம் கிடையாதுப்பா அப்படின்னா பரவாயில்ல, அடுத்த வாரம் தான் உனக்கு உண்டு, அடுத்த வாரம் தான் உனக்கு முட்டை தருவாங்க, அடுத்த வாரம் தான் பால் தருவாங்க, அடுத்த வாரம் தான் தயிர் தருவாங்கன்னா ஓகே ப்ராப்ளம். ஆனால் அடுத்த நாளைக்கு உங்களுக்கு சோறு கிடையாது, பழைய சாதம் கிடையாது, பூரி கிடையாது, பொங்கல் கிடையாது, தோசை கிடையாது அப்படின்னா உங்களால் அதை தாங்கிக்க முடியாது. ஐயோ முடியாது. உங்களுக்கு சிறையில் அடைச்சி போட்டு உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னு வைங்க, சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கொடுக்காம வெறுமனே முட்டை, மாமிசம், மீனுன்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னடா இது வெறுத்துரும். அதே நேரத்தில மீன், முட்டை, மாமிசம் கொடுக்காம வெறும் சோறு, பொங்கல், தோசை போட்டேன்னு வச்சுக்கங்க, உங்களுக்கு வெறுக்காது. இது சூப்பரா இருக்குது அப்படி. அதான் அடிமைத்தனம்ன்றது. இது இல்ல அடிமைத்தனங்கிறது இது இல்லாம என்னால இருக்க முடியாது. என்னால என்னவோ ஆகுது. இப்போ வந்து சில போதைப் பொருளுக்கு அடிமையாகி, அது இல்லன்னா சரக்கு அடிமையாகி கை நடுங்குது. அது மாரி தான் இது. அப்படி அதான் அடிமைத்தனம்ன்றது. அது இல்லன்னா என்னால முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாரி சோறு இல்லன்னா மனிதர்களால முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, கோதுமை இல்லன்னா முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அதுபோல அதான் அடிமைத்தனம்ன்றது. அதனால இயற்கை எதிர்கொள்ள முடியாமைக்கு காரணம், இயற்கையை பார்த்து பயந்து போய் தான் கான்கிரீட் கட்டடத்தில கட்டிக்கிட்டு நம்ம ஒளிஞ்சு கிடக்கிறோம். அப்போ இந்த பொறியாளர்கள்லாம் எத கண்டுபிடிக்கிறாங்க? மனிதர்கள் ஒளிந்து கொள்வதற்கான ஒரு மறைவிடத்தை, இயற்கையிலிருந்து ஒளிந்து கொள்வதற்கான ஒரு மறைவிடத்த தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால ரொம்ப பெருமைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஒரு பீச்சாளித்தனம், ஒரு கோழைத்தனம், ஒரு கோழைத்தனத்தோட ஒரு கோழைத்தனத்தோட கண்டுபிடிப்பு தான் அது. கோழைகளுக்கு உதவி கோழைகளாக மாறிப்போன மனிதர்களுக்கு அப்போ இந்த மனிதர்கள் கோழைகளாக மாறி போனதுக்கு என்ன காரணம்? இயற்கை எதிர்கொள்றது தான் வீரம். அப்போ கோழைகளாக மாறி போனதுக்கு என்ன காரணம்? ஆடைகள் அணியிறது கூட ஒரு கோழைத்தனம் தான். நிர்வாணத்த பார்க்க முடியல. நிர்வாணமா பார்க்க முடியல. பார்த்தா உணர்ச்சிகள அடக்க முடியல. அதுபோல வந்து வெயில தாங்க முடியல. ஆடைகளுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அப்போ இந்த உணர்ச்சி இது சாப்பிட்டாலே அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டாலே உங்க உணர்ச்சிகள அடக்க முடியாது. பெருசாயிடும். கோபத்த அடக்க முடியாது, காமத்த அடக்க முடியாது, குளிர அடக்க முடியாது, பசிய அடக்க முடியாது. வெயில தாங்க முடியாது. இப்படி இப்படி ஆயிடும். தாங்கவே முடியாது. இந்த நரம்புகள்லாம் பலவீனமாயிடும். ஏன்னா அந்த உணர்ச்சிகள் பெருசாகும்போது, அந்த நரம்புகளால தாங்க முடியாது. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் தாங்க முடியாம பலவீனம் அடைந்து நரம்பு தளர்ச்சியால பாதிக்கப்பட்டிருக்க காரணம் அரிசி, கேழ்வரகு, கோதுமை. உணர்ச்சிகளை பெரிதாக்குகிற உணவுகள். அதுதான் காரணம்.